பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
குளித்தலையில் விநாயகர் சதுர்த்தி முன்னிட்டு முதன் முறையாக பதினேழு இடங்களில் அமைக்கப்பட்டுள்ள சிசிடிவி மூலம் கண்காணிக்கும் கட்டுப்பாட்டு அறையை பார்வையிட்ட கரூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜோஷு தங்கையா. விநாயகர் சதுர்த்தி முன்னிட்டு கரூர் மாவட்டம் குளித்தலை கோட்டத்திற்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் இருநூற்று இருபத்தொன்று விநாயகர் சிலைகள் அனுமதி பெற்று வைத்துள்ளனர். அதில் குளித்தலை நகரப்பகுதி மற்றும் சுற்றியுள்ள கிராம பகுதிகளில் அனுமதி பெற்று ஐம்பத்தெட்டு விநாயகர் சிலைகள் வைத்துள்ளனர். இந்த சிலைகள் இன்று முதல் நாளை மறுநாள் வரை குளித்தலை கடம்பந்துறை காவிரி ஆற்றிற்கு ஊர்வலமாக கொண்டு வரப்பட்டு ஆற்றில் கரைக்கப்படவுள்ளது. அதுசமயம் கொண்டாட்டங்களின் போது ஏற்படும் சட்டவிரோத செயல்களை தடுக்கவும், அமைதியான முறையில் விழா நடைபெறவும், ஊர்வல பாதைகள் தொடர்ந்து கண்காணிக்கவும் பாதுகாப்பு கருதி முதன் முறையாக குளித்தலை காவல்துறை சார்பில் பதினேழு இடங்களில் வைக்கப்பட்ட சிசிடிவி கேமராக்கள் கண்காணிக்கும் கட்டுப்பாட்டு அறை கடம்பர் கோவில் எதிரே அமைக்கப்பட்டுள்ளது. இந்த சிசிடிவி கட்டுப்பாட்டு அறையை கரூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜோஷு தங்கையா இன்று பார்வையிட்டு ஆய்வு செய்தார். அப்போது சிறப்பாக பாதுகாப்பு ஏற்பாடு செய்த குளித்தலை டிஎஸ்பி செந்தில்குமார் மற்றும் குளித்தலை இன்ஸ்பெக்டர் கருணாகரனை கைகுலுக்கி பாராட்டினார். அதனைத் தொடர்ந்து பேராளம்மன் கோவில் தெருவில் வைக்கப்பட்ட விநாயகர் சிலை மற்றும் சிசிடிவி கேமரா பாதுகாப்பு பணிகளை நேரில் சென்று பார்வையிட்ட எஸ்பி பாதுகாப்பு காவலரிடம் பல்வேறு ஆலோசனைகளை வழங்கி அங்கிருந்து புறப்பட்டுச் சென்றார்.
லதா லதா சரிம்மா சரி. ப- பட்டாப்புக்கு காமிம்மா, பட்டாப்புக்கு காமிங்க. பட்டாப்புக்கு கொஞ்சம் மேல தூக்கி காமிங்க, கொஞ்சம் மேல தூக்கி காமிங்க, கொஞ்சம் பின்னாடி போங்க. ஆ, இந்த பட்டாப்புக்கு சார்.
அவங்க வாலண்டியர்ஸா?
ஆமா சார், வாலண்டியர்ஸ்.
கேளுங்க, யாரெல்லாம் வாலண்டியர்ஸ்?
வாலண்டியர்ஸ் யாருன்னு சொல்லுமா? வாலண்டியர்ஸ் யாருன்னு சொல்லுங்க. பின்னாடி நிக்கிறவங்க வாலண்டியர்ஸ். சரிம்மா சரிம்மா சரிம்மா.
அங்க நிக்கிறாங்களாமா? அங்க
எஸ்பி சார் பேசுறாங்க பாரு.
அங்க நிக்கிறவங்க தானா? உங்க பின்னாடி நிக்கிறவங்க தானா வாலண்டியர்ஸ்? ஆ
அது நெட்டு கொஞ்சம்
அம்மா, கே- கேக்குதா லதா?
கேக்குது கேக்குது, அவங்க பேசுங்க கேக்குது. மொத்தம் எத்தனை சிசிடிவி போட்டிருக்கோம்? நாலு,
பதினேழு
பதினேழு
பதினேழு இருக்கு.
பதினாறு கேமரா சார், ஒன்னு இமர்ஷன் பாயிண்ட்.
பதினெட்டு. ஒவ்வொன்று என்ன பாயிண்ட்? என்ன எது இமர்சன் பாயிண்ட்?
அது அடுத்த கேமரா பிரியாணி
இமர்சன் பாயிண்ட் பண்ணுங்களேன்.
ரொட்டேட் பண்ணுங்க, கேமரா ரொட்டேட் பண்ணுங்க. ஆ கேமரா
மெயின் ரோட்டுக்கு வந்துடும்.
இந்த பக்கமும் ரொட்டேட் பண்ணுங்க.
மூவ் ஆகுது இல்லையா?
ரைட் ரைட்
ஆமாம், ஃபுல்
ஃபுல்லா பாத்துலாம்.
எந்த இடம்?
இது வந்து பேராளம்மன் கோயில்.
பேராளம்மன் கோயில்.
பேராளம்மன் கோயில்.
ஆமாம்.
த்ரீ சிக்ஸ்டி டிகிரிங்க சார்.
நம்ம பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பக்கம் அந்த ஆர்ச்.
மைக் போடாங்க நான். சரிம்மா, சரி. பட்டா புக்கு காமிங்க. பட்டா புக்கு பிரியா, பட்டா புக்கு. சரி, வாலண்டியர்ஸ் எங்க இருக்காங்க? வாலண்டியர்ஸ் எங்க இருக்காங்க? அப்புறம் அது மாதிரி சிந்தாமணிப்பட்டிலே ரெண்டு சிலை கிடைக்கிறாங்க சார். தோகமல்ல ஒரு ஒரு இருபத்தஞ்சு கிட்ட இந்த கிடைக்கிறாங்க.
எல்லா வெஹிக்கிளும் இன்ஸ்டால் பண்ணி ஆல் ஆல் ஐடல்ஸ் இன்ஸ்டால் பண்ணி கேன்சல்டு ஐடல் ஏதாவது இருக்கா?
இல்லைங்க சார்.
இல்லை, மூன்று மூணு
ஃபிங்கர் பிரிண்ட்ல ஒரு ரெண்டு இருக்குங்க சார்.
மூணு மூணு.
மூணு இருக்குங்க சார்.
எஸ்பி சார், டிஎஸ்பி சாரோட இங்கே.